ஹலோ ஹாய் வணக்கம் மக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கடலை கொடி விற்பனைக்கு இருக்குதுங்க. எத்தனை கொடின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது பேல் பண்ணிட்டாங்க. போர் போடல பேல் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு பேல் இருக்குதுங்க. எண்பத்தஞ்சு ரோல் பண்ணிட்டாங்க. ஒரு ரோல் பார்த்திங்கன்னா ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்பியூர் வெள்ளாளபாளையங்க. நம்பியூர்லேருந்து கெட்டிச்சேவூருங்க. கெட்டிச்சேவூர் ரோட்டில் கெட்டிச்சேவூர் ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இவங்க தோட்டத்து பேர் வந்து சாராய்க்காரன் தோட்டம். அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரனுங்க. அவங்களோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven eight nine five six four one double நைனுங்க. எண்பத்தஞ்சு ரோல் இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. ஃபோன் பண்ணி கேட்டு இருக்குதான்னு கேட்டு நேரில் வந்து பார்த்து ரேட்டை அனுசரித்து கொடுக்குறோன்னு சொல்லிக்கிறாங்க. தேவைப்படுறவங்க நேரில் வந்து கேட்டு வாங்கிக்கலாங்க. மற்ற வந்து பார்த்திங்கன்னா கொடி வந்து நனையாத கொடிங்க, மழையில் நனையிலைங்க. கொடி வந்து தரமாக இருக்குங்க. வெள்ளாட்டுக்கு, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை வச்சுக்கிறவங்களுக்கு கடலக்கொடி வந்து தரமாக இருக்கும். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.